seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் மிக முக்கியமானதொரு விடயத்தை பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். கனடாவில் உலகத்திலேயே குறிப்பாக ஈழத்தமிழர்கள் முக்கியமான அமைச்சு பதவியை வகித்திருக்கக்கூடிய முதல் சந்தர்ப்பமாக கனடாவில் கரி ஆனந்த சங்கரியானவர் பெற்றிருக்கக்கூடிய அமைச்சு பொது பாதுகாப்பு அமைச்சு. இதற்கு முன்னர் அவர் நீதி அமைச்சராக இருந்தார். அதற்கு முன்னர் அவர் பூர்வீக குடிகள் தொடர்பான அமைச்சராக இருந்தார். பல துறைகளை சார்ந்திருந்தாலும் பொது பாதுகாப்பு அமைச்சு என்பது கனடாவை பொறுத்தவரையில் மிக முக்கியமான துறையாக பார்க்கப்படுகிறது. அது சிரேஷ்ட அமைச்சர்களுக்கு வழங்கப்படுகின்ற நிலை இருக்கின்றது. அந்த வகையில் சிரேஷ்ட அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய கரி ஆனந்த சங்கரி அவர்கள் அந்த குறித்த அமைச்சு பதவியினை ஏற்றுக்கொள்கின்றார். அந்த அமைச்சு பதவியை ஏற்றுக்கொண்ட பின்னர் இயல்பாகவே பலரிடம் இருக்கக்கூடிய அந்த வர்க்க ரீதியான கருத்துக்கள் அல்லது குதர்க்கமான கருத்துக்களை கரி ஆனந்த சங்கரியை நோக்கியும் முன்வைக்கின்றார்கள். குறிப்பாக அவர் ஒரு ஈழத்தமிழர் என்பதனால் அவருக்கு வசை பாடல்களை அங்கு இருக்கக்கூடிய பிரதான ஊடகங்கள் அங்கு முன்னிலைப்படுத்தி அந்த விமர்சனங்களை முன்வைக்கின்றன. கனடாவில் இருக்கக்கூடிய பிரதான இரண்டு ஆங்கில ஊடகங்கள் இந்த குற்றச்சாட்டுக்களை கரி ஆனந்த சங்கரி மீது வைக்கின்றது. அவர் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகளானது அவர் விடுதலை புலிகளோடு தொடர்புபட்டவர், அவர் பல்வேறுபட்ட விடயங்களோடு தொடர்புபட்டவர் என்று எந்த ஒரு ஆதாரபூர்வமற்ற குற்றச்சாட்டுகளும் கரி ஆனந்த சங்கரி மீது சுமத்தப்படுகிறது. அந்த சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அந்த ஊடகம் அதிகளவான பேசு பொருளாக்கின்றது. அந்த ஊடகத்தின் கருத்தின் பின்னர் அங்கு எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலே பலத்த கேள்விகளை முன்வைக்கின்றார்கள். இதன் பின்னணியில் இலங்கை அரசும் இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் இப்போது பலர் மத்தியில் எண்ண தோன்றுகின்றது. குறித்த ஆங்கில ஊடகங்கள் இரண்டின் பின்னணியிலும் இலங்கை அரசும் ஏற்றி அதன் பின்னணியில் இருந்திருப்பதற்கான சூழ்நிலைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், கரி ஆனந்த சங்கரி அவர்களுடைய அமைச்சு என்பது இலங்கை அரசுக்கு சவாலா சவால் இல்லையா என்பதெல்லாம் இரண்டாவது விடயம். ஈழத்தமிழர் ஒருவர் முக்கியமான அமைச்சு பதவியில் இருப்பதனை இலங்கை அரசு ஒருபோதும் விரும்பாது. அண்மையிலே ஊடறுப்பு நிகழ்ச்சியிலே செவ்வி வழங்கிய கனடாவில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசானது கனடாவில் பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை இனி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வைப்பதற்கு ஏதுவான சில பின்னணி வேலைகளில் ஈடுபட்டிருப்பதாக அவர் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டார். இப்போது கரி ஆனந்த சங்கரி மீது இப்படியான குற்றச்சாட்டுக்களை குறித்த ஊடகங்கள் முன்வைக்கின்றன. ஊடகங்களின் குற்றச்சாட்டின் பின்னர் அங்கு எதிர்க்கட்சியில் கேள்வி எழுப்பப்படுகின்றது. மூன்று சம்பவங்கள் ஒருங்கே இடம்பெறுகின்றன. இலங்கை அரசினுடைய பின்னணி வேலைகள் ஈடுபடுவதாக, அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் குறிப்பிடுகின்றார். ஊடகங்கள் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கின்றன. ஊடகங்களின் பின்னர் நாடாளுமன்றத்திலே கடந்த வாரம் மிக பிரதான பேசுபொருளாகவும் கரி ஆனந்த் சங்கரியை ஒரு குற்றவாளி போன்றும் அந்த நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சியினர் நடத்தியிருந்தார்கள். எது யார் எப்படி நடத்தினாலும் கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். அந்த கருத்திலே அவர் குறிப்பிடுகின்ற விடயமானது, கனடாவின் புதிய பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த் சங்கரி அவர்கள் மிகவும் நேர்மையானவர், தனது கடமைகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒருவர், அவரிடம் குற்றம் காண்பது என்பது ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்ட விடயமாக தென்படுகிறது. கரி ஆனந்த சங்கரி தேசிய பாதுகாப்பு விவகாரங்களில் எவ்வாறு நேர்மைத்தன்மையுடன் நடந்து கொள்வார் என கேள்வி எழுப்பப்பட்டதற்குத்தான் அவர் இந்த பதிலை குறிப்பிடுகின்றார். குறிப்பாக கரி ஆனந்த சங்கரி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவான வகையில் செயற்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் ஒரு பேச்சளவில் இருக்கின்றதை ஒழிய அவர் அவ்வாறான எந்த ஒரு செயற்பாடிலும் ஈடுபடவில்லை. அவர் ஒரு பிறப்பால் ஒரு ஈழத்தமிழர் என்பதனை அங்கு வலியுறுத்தப்படுகின்றது. இது அந்த தரப்பினுடைய வாதமாக இருக்கின்றது. இதன் போது அந்த நாடாளுமன்றத்திலே கரி ஆனந்த சங்கரி அவர்களும் தன்னுடைய கருத்தை முன்வைக்க தவறவில்லை. மிகவும் நேர்மையான முறையில் தனது கடமைகளை செய்து வருவதாகவும் எந்த இடத்திலும் எதனையும் செய்ய வேண்டும் என்பது மிகுந்த தெளிவுடன் எந்த இடத்தில் எதனை செய்ய வேண்டும் என்பதில் அமைச்சராகிய நான், அதாவது கரி ஆனந்த சங்கரி மிக தெளிவுடன் இருப்பதாகவும் அந்த நாடாளுமன்றத்திலே குறிப்பிட்டதுடன் தேசிய பாதுகாப்பு விவகாரங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூற தேசிய பாதுகாப்பு விவகாரங்களில் எந்த ஒரு அசாதாரணமான சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை என்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினருக்கு அவர் பதில் வழங்குகின்றார். எதிர்க்கட்சியினுடைய அந்த கருத்தாடலை பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு நீதிமன்றத்திலே குற்றவாளியை விசாரிப்பது போன்றுதான் அவர்கள் கரி ஆனந்த் சங்கரியை விசாரிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. கரி ஆனந்த் சங்கரியை குற்றவாளிகள் போன்றே அந்த நாடாளுமன்றத்திலே அவர்கள் எதிர்க்கட்சியினர் நடத்தியமையும் அனைவரும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த விவாதங்களின் போது அவர்கள் கூறுகின்ற ஒவ்வொரு கருத்துக்களும் ஒரு அதாவது ஒரு ஈழத்தமிழன் என்பதற்கும் அப்பால் ஒரு வெளிநாட்டவன் ஒருவர் இந்த அமைச்சுக்களிலே கடந்த காலங்களில் பலர் பதவி வைத்திருக்கின்றார்கள். பாதுகாப்பு அமைச்சராக சீக்கிய இனத்தைச் சேர்ந்தவர்கள் இருந்திருக்க பலர் ஈழத்தமிழர்கள் என்றால் இன்று கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் அந்த எதிர்க்கட்சியினர் கூட இப்படி ஒரு வன்மத்தை பாராட்டுகிறார்கள் என்பதுதான் இங்கு பலராலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கனடிய ஊடகம் பக்கச்சார்பாக இனவாத அடிப்படையில் செயற்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. கனடிய tamilar என்ற ஒரு கூட்டமைப்பு இந்த குற்றச்சாட்டை வன்மையாக கண்டித்திருக்கின்றது. கனடாவின் குறித்த இரண்டு ஊடக நிறுவனங்களும் இந்த விடயங்களிலே அதிகளவான கருத்துக்களை வன்மத்தோடு கொட்டியிருக்கின்றார்கள். குறித்த ஊடகங்கள் பக்கச்சார்பான செய்திகளைத்தான் இங்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் கரி ஆனந்த சங்கரி தொடர்பில். குறிப்பாக கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி தொடர்பிலான கேள்விகள் தொடர்பில் இவ்வாறு எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டன. கரி ஆனந்த சங்கரி கடந்த காலங்களில் அவர் பிரதித்துவம் செய்த கொள்கைகள், அவர் முன்மொழிந்த கருத்துக்கள் அடிப்படையில் இன ரீதியாக அவரை ஓரம் கட்ட முயற்சிப்பதாகவும் அவரது வாழ்க்கை துணையை கூட விமர்சனம் செய்கின்ற ஒரு மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை, அதாவது இந்த அரசியலில் தனிநபர்களை விம அரசியல்வாதிகள் அவர்களோடு விட்டுவிடாமல் அவருடைய குடும்பத்தையும் இதற்குள் இழுத்து விமர்சனம் செய்கின்ற ஒரு துயரம் இருக்கின்றது. பொது பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் கரி ஆனந்த் சங்கரியை சிறந்த முறையில் சேவையாற்றி வருவதாகவும் அதற்கான அங்கீகாரம் அவருக்கு இவ்வாறான பதவிகளில் கிடைத்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இதன் பின்னணியில் பொது பாதுகாப்பு அமைச்சரான ஹரி ஆனந்த சங்கரி, அவருடைய வாழ்க்கை துணை ஆகியோரை இன ரீதியாக ஒடுக்குமுறைக்கு உட்படுத்தும் வகையில் கேள்விகள் கேட்கப்பட்டன. குறித்த கேள்விகள் எல்லாம் பார்க்கின்ற போது ஒரு அது ஒரு குடும்ப தலைவன் அல்லது அந்த தலை ஒரு அரசியலுக்கு வந்தால் இப்படியெல்லாம் விமர்சிக்கிறார்கள் என்ற சூழ்நிலை அங்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த பொது ஊடகங்கள், நாடாளுமன்றத்திலே எல்லாம் இந்த விவாதங்கள் ஒரு வரம்பு மீறி சென்றிருந்தன. ஹரி ஆனந்த சங்கரி ஏன் இலக்கு வைக்கப்பட வேண்டும்? ஹரி ஆனந்த சங்கரி யார்? ஹரி ஆனந்த சங்கரி மீது ஏன் இவ்வாறான சேறுவாரி பூசல்கள் இடம்பெற வேண்டும்? திடீரென முதல் அவர் இருந்த இரண்டு முக்கிய அமைச்சு பொறுப்புகளை வகித்தார். அப்போதெல்லாம் அவர் கை வைக்கப்படவில்லை. அவர் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படவில்லை. பொது பாதுகாப்பு அமைச்சு பதவியை அவர் பொறுப்பேற்றவுடன் இதன் பின்னணியில் இலங்கை அரசினுடைய முகவர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பதாகவே பலரும் கூறுகின்றார்கள். காரணம் என்னவென்று தேடுகின்ற போது இவ்வாறான இடங்களில் ஈழத்தமிழர்கள் உயரிய இடங்களில் முக்கிய பதவிகளை வகிக்கின்ற போது அது இலங்கை அரசை பொறுத்தவரையில் ராஜதந்திர ரீதியாக பெரும் நெருக்கடி நிலை எழுவதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. முதல் இந்த இரண்டு பத்திரிகைகளும் ஏன் எழுதியது? இதன் பின்னணி இப்போது ஈழத்தமிழர்களின் பங்களிப்பு என்ன? ஈழத்தமிழர்கள் இந்த காலப்பகுதியில் என்ன பணியாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி எல்லோரிடம் இருக்கின்றது. கனடிய மக்களை பொறுத்தவரையில் பல அமைப்புகள் இப்போது ஹரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு ஆதரவாக பல கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இந்த கருத்துக்கள் அரசினுடைய பார்வைக்கு சென்றதன் விளைவுதான் கனடாவினுடைய பிரதமர் ஹரி ஆனந்த சங்கரி தொடர்பான தன்னுடைய புரிதலையும் தனது அரசின் நிலைப்பாட்டையும் வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் இனி என்ன இடம்பெறப் போகின்றது? ஹரி ஆனந்த சங்கரியை இலக்கு வைப்பதற்கான காரணம் என்ன? ஈழத்தமிழர்களாக பிறந்தால் அவர்கள் இந்த உலகத்தில் எந்த பொறுப்புகளையும் வகிப்பதற்கு தகுதியற்றவர்களா? அவர்களின் திறமைகளுக்கு இந்த உலகத்தில் அங்கீகாரம் கொடுக்கப்படுகின்ற போது ஏன் இப்படி இன ரீதியான ஒடுக்குமுறை பயன்படுத்தப்படுகின்றது? இந்த இன ரீதியான ஒடுக்குமுறையின் பின்னணியில் இந்த அரசுகள் எவற்றை எதிர்பார்க்க போகின்றது? அல்லது எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய நிழல் அரசு என்று கூறக்கூடியவர்கள் இப்படியான கருத்துக்களை முன்வைப்பது தகுமா? இனி வரப்போகின்ற தேர்தலில் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களும் ஈழத்தமிழர்களாக இருக்கின்றார்கள். எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் அந்த கட்சியினோடு பயணிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை எப்படி வெளிப்படுத்த போகின்றார்கள்? இந்த காலகட்டம் ஒரு ஆபத்தான காலகட்டம். கரி ஆனந்த சங்கரியை சூழ்ந்திருக்கக்கூடிய ஆபத்திலிருந்து ஒட்டுமொத்த உலகத் தமிழினமும் அவருக்கு கைகோர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரத்தில் இருக்கின்றார்கள். இப்போது கனடாவில் இருக்கக்கூடிய tamil அமைப்புகளின் பங்களிப்பும் எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்று கடந்து அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விடயத்துக்கு குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தேவையும் இப்போது எழுந்திருக்கின்றது. இந்த விடயத்தை இப்படியே கடந்து செல்வோம் அல்லது இது ஒரு கரி ஆனந்த சங்கரி மீது மட்டும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்றால் இனி வரப்போகின்ற சந்ததியினரும் இந்த சவால்களை மிகவும் அதிக அளவில் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இப்போது எதிரியானவன் வேறு உருவங்களில் ஹரி ஆனந்த சங்கரியை இலக்கு வைத்திருக்கிறார் என்றால் தனிப்பட்ட ஹரி ஆனந்த சங்கரி அல்ல. அந்த கரி ஆனந்த சங்கரி இலக்கு வைக்கப்பட்டு அதில் அந்த எதிரியும் அல்லது அதன் பின்னணியில் இருப்பவர்களும் வெற்றி கொள்ளப்பட்டால் இனி உலக அரசியலில் ஈழத்தமிழர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்குவதற்கு அந்த அரசுகள் கூட அஞ்சும். ஏனென்று சொன்னால் இதில் அவர்கள் அதாவது இந்த இதனை சாதிக்க வேண்டும் என்று கருதுகின்ற தரப்புகள் வெற்றி பெற்றால் அந்த அரசானது இனி வருகின்ற நாட்களில் ஈழத்தமிழர்களை அரசில் இருந்தாலும் கூட முக்கிய பொறுப்புகளில் அழைத்து செல்வதில் சற்று பின்னடிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். கனடாவில் இருக்கக்கூடிய tamil சமூகம் இது தொடர்பில் பொறுப்போடு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இனி வருகின்ற நாட்களிலும் இது தொடர்பில் முறையான கருத்துக்களை முன்வைத்து இந்த கரி ஆனந்த சங்கரி என்பவர் மீதான குற்றச்சாட்டை முன்வைத்ததாக கூறுகின்ற ஊடகங்கள் அது ஒரு இனத்தின் மீதான குற்றச்சாட்டு என்பதை உணர்ந்திருக்கின்றதா, அல்லது கரி ஆனந்த சங்கரி மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் இனத்தின் மீதான வன்மமா என்கின்ற கேள்விகள் பல கோணங்களில் எழுப்பப்படுகின்றன. இந்த வகையில் இந்த காலகட்டத்தில் அடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது? கரி ஆனந்த சங்கரியை இலக்கு வைத்தது யார்? அதன் பின்னணியில் இயங்கியது யார்? இதனை இயக்குபவர்கள் யார்? இதுக்கும் இலங்கை அரசுக்கும் தொடர்பு இருக்கின்றதா? நீங்கள் எல்லோரும் கூறலாம், வழமை போன்று எல்லா விடயங்களிலும் இலங்கை அரசை நீங்கள் தொடர்பு படுத்தாதீர்கள் என்று. மூத்த அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் கூறிய கருத்து தான் இங்கு முக்கியம் பெறுகின்றது. இலங்கை அரசு அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியில் பத்துக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைப்பதற்கான இலக்கோடு வேலை செய்கிறார்கள். அடுத்து என்ன இடம்பெறும், இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன என்கின்ற பல விடயங்களை தொடர்ந்து பார்ப்போம். இன்றைய எந்த தகவல்களோடு seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.